ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வந்து சந்தையிலேருந்து இன்றைக்கி எங்கள் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்குறோம். வாங்க என்னென்ன வாங்கிட்டு வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் பார்க்கலாங்க. என்னென்ன ஃப்ரூட்ஸுங்க? கிரேப்ஸுங்க, சூப்பரான கிரேப்ஸுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழம், ஆரஞ்சு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரூட்ஸு. அடுத்து வந்து வெஜிடபிள்ஸ் பார்க்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸு, முள்ளங்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்திங்களா காய்கறி. கருவேப்பிலை, கொத்தமல்லி தலைங்க. அடுத்து வந்து சிறுகீரை வாங்கிட்டு வந்திருக்காங்க. சிறுகீரை வந்து 2 கட்டு 3 கட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய், அப்புறம் வந்து பீட்ரூட் பண்ணுங்க. அடுத்து வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸு, அப்புறம் இந்த ஸ்நாக்ஸுங்க, பக்கோடா, முறுக்கு. இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.